மதுரை ரவுடி திண்டுக்கல்லில் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் விவரங்களை செய்தியாளர் கனிராஜ் வழங்க கேட்கலாம். கனிராஜ், வணக்கம். இந்த கொலைக்கான காரணம் என்ன? முதற்கட்ட விசாரணையில் என்னென்ன தகவல்கள் கிடைத்திருக்கிறது?
வணக்கம். மதுரை ஜெயின் ஜெய்ஹிந்துபுரத்தைச் சேர்ந்தவர் சிவமணி. இருபத்தி ஏழு வயதான சிவமணி மீது மதுரை மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையங்களில் சரித்திர பதிவேடு குற்றவாளியாக இருக்கிறார். இவர் தனக்கு கீழ் சில ரவுடிகளை உருவாக்கி தாதாவாக செயல்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தனக்கு கீழ் உள்ள மற்ற ரவுடிகளை வந்து இழிவாகவும் மரியாதை குறைவாகவும் இவர் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் இவருக்கு கீழ் உள்ள மற்ற ரவுடிகள் இவரை தீர்த்து கட்ட முடிவு செய்தனர். இதற்காக வந்து கொடைக்கானல் சுற்றுலா செல்ல முடிவு செய்து நேற்று இரவு இவர் நண்பர்கள் ஆறு பேர், அதாவது சிவமணி உட்பட ஆறு பேர் ஒரு ஸ்கார்பியோ கார்ல வத்தலகுண்டு வழியாக, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு வழியாக கொடைக்கானல் செல்கிறார்கள். போகும்போது காரில் செல்லும் போது மது போதையில் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. இவர் வத்தலகுண்டு மதுரை ரோடு வந்து கொண்டிருந்த போது காரில் வைத்து கழுத்தை அறுத்து, சிவமணியை வந்து கழுத்தை அறுத்து கொலை செய்து அந்த பக்கத்துல வத்தலகுண்டுல வந்து எழில் நகர் அப்படின்னு ஒரு பகுதியில வந்து அவர் அந்த ஆத்திரம் அடங்காமல் உடலை வீசி, சாலையோர வீசி கல்லை தூக்கி முகத்தை சேர்த்து விட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். தகவலிருந்து வத்தலகுண்டு சப் இன்ஸ்பெக்டர் ஷேக் அப்துல்லா மற்றும் போலீசார் அங்கு விரைந்து சென்று அவரது சிவமணியோட உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் வத்தலகுண்டு காவல்துறையினர் தனிப்படை அமைச்சு சிவமணியை கொலை செய்த கொலையாளிகளை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் வத்தலகுண்டு பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி கனிராஜ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.